கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் இல்லூஷன், சரியா? கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கே போக வேண்டாம். உன்னுடைய ரியல் பொசிஷன் என்ன? இது வந்து இமேஜின் அப்படின்னு சொல்கிறோம் அல்லவா? இமேஜ் அப்படிங்கிறது வந்து ரியாலிட்டியோடைய பிக்சர், புரிஞ்சுதா உனக்கு? இப்போ உன்னுடைய ஃபோட்டோ என்ன சொல்கிறோம்? இமேஜ் தான் சொல்கிறோம், அப்படிதானே? அப்போ இமேஜ் என்ன? ரியாலிட்டியோடைய பிக்சர் ஃபார்ம் தான் இமேஜ். ஸோ கான்ஃபிடென்ட்ங்கிறது வந்து ஒரு இல்லூஷன். இதுதான் என்னுடைய கோட்பாடு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து உறுதிப்பாடு, டிட்டர்மினேஷனை உருவாக்கணும். என்ன அப்படின்னா, நீ ப்ரிப்பேர் ஆகிட்டீங்கன்னா உனக்கு டிட்டர்மினேஷன் வந்துடும். ப்ரிப்பேர் ஆனால் டிட்டர்மினேஷன் வரும். ப்ரிப்பரேஷன் இல்லாமல் நீ வந்து ஒரு இல்லூஷனாக இருந்தோம்னா அதுதான் நமக்கு டவுட்டை கிரியேட் பண்ணும். இப்போ நிறைய பேர் வந்து இந்த கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன்னா அது இல்லூஷன். இல்லூஷன்னா ஒன்றுமே இல்லாத ஒன்று, இருக்கிறது வேற மாதிரி தெரிஞ்சால் இல்லூஷன். ஒன்றுமே இல்லாமல் ஒன்று தெரியுதுன்னா அதுக்கு பேர் டெலூஷன். அப்போ ஆக்சுவலாக கான்ஃபிடன்ஸ் வேணுமா, டிட்டர்மினேஷன் வேணுமா? டிட்டர்மினேஷனுடைய பேஸ் என்ன? ப்ரிப்பரேஷன்.
ப்ரிப்பரேஷன்.
ப்ரிப்பரேஷன் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டாவே நீ வந்து என்ன ஆயிடுவ? ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆக்டிவிட்டியை வந்து செய்யறதுக்கு தயாராகிடுவ. Can you understand? செய்யறதுக்கு தயாராகிறது வேணுமா, செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறது வேணுமா?
செய்யறதுக்கு தயாராகணுன்ட்டு நினைக்கணும்.
ஸோ அப்போ என்ன செய்யணும்? நமக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு பதிலாக டிட்டர்மினேஷன், ப்ரிப்பரேஷனை கிரியேட் பண்ணணும். அதாவது பாஸ்ட் ஆக்டிவிட்டி, அந்த பாஸ்ட் ஆக்டிவிட்டியில் வந்து நம்ம ராங் கமிட்மெண்ட்டு அல்லது ராங்காக எது பண்ணியிருந்தாலும் அதை இப்போ சமீபத்தில் லேட்டஸ்ட்டாக அதை ஃபீல் பண்ணோம்னா அதுக்கு பேர் கில்ட். நம்ம தவறாக செஞ்சிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணால் கில்ட். ஓகே, இப்போ பாஸ்ட்லேருந்து நம்ம இனிமேல் how to சேஞ்சுன்னா அதுக்கு பேர் பில்ட். இது வந்து கில்ட், இது வந்து பில்ட். எது வேணும்? பில்ட். இப்போ புரிஞ்சதா உனக்கு? ஃபாலோ பண்ண முடியுதா? அப்போ கில்ட்டினஸ் அப்படிங்கிறது தான் பில்டிங்னஸ் கொண்டு வந்துடும். இன்ட்ரெஸ்ட் வந்து டெப்ரிசியேஷன் ஆகுதுன்னு அர்த்தம். டெப்ரிசியேஷனாக தேஞ்சு போகுதுன்னு அர்த்தம், சரியா? இன்ட்ரெஸ்ட் ஏன் டெப்ரிசியேஷன் ஆகுதுன்னா, நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் ஷிஃப்ட் ஆகிருக்கும், விருப்பம் திசை மாறி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து உன்னுடைய திசை மாற்றம் எங்கே சொல்லுவாங்களாம்?
எனக்கு பார்த்தீங்கன்னா மூவிஸ் இல்லைனா movies, Songs, இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு ஜாலியாக இருக்கும்.
Movies very good. Songs, friends jolly, very good.
மற்றவங்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நான் மட்டும் தனியாக இருக்கேன். அந்த டைமில் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்மளும் ஜாலியாக சுற்றலாம்னு தோணும். ஆனால்
Okay okay. அன்னு என்னன்னா உன்னுடைய கிரிகேரியஸ் லைஃப்னு சொல்லுவோம். கிரிகேரியஸ் லைஃப்னா கூட்டு வாழ்க்கை. இப்போ வந்து உன்னோட இன்ட்ரெஸ்ட் எங்கே டெப்ரிசியேஷன்னா உன்னுடைய கவனம் வந்து திசை மாறிடுது. அப்போ என்ன செய்யணும்? ஷிஃப்ட்ன்றது ரீஷிஃப்ட் பண்ணணும். ஓகே, அப்போ ரீஷிஃப்ட்டுக்கு என்ன செய்யணும்? உனக்கு வந்து இது நேராக ஆப்போசிட் எடுக்கணும். தனிமையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நிறைய சாதிக்க முடியும். ஓகே, அதுக்கடுத்து மூவிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு பிஸ்னஸ். மூவிங்கிறது பிஸ்னஸ். இதை வாட்ச் பண்ணால் என்ன நடக்கும்?
எனக்கு தான் வந்து வேலை.
இல்லை, இங்கே பிஸ்னஸ் நடக்கும், அப்படிதானே?
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸுக்கு கஸ்டமராக இருக்க, கரெக்டாக இதை மாற்றணும்.
ம்.
மூணாவது வந்து நீ ஃப்ரெண்ட்ஸோட ஜாலி. ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னாவே வந்து என்னன்னா ஜாலி தான். ஜோலியாக இருக்கிறவன் என்றைக்குமே வந்து கூட்டாக இருக்க மாட்டான். இது புரிஞ்சுக்க இல்லையா?
ம்.
Is always alone.
ம்.
அப்போ இப்போ என்ன செய்யணும்? இன்ட்ரெஸ்ட் எப்படி மீட்டப் பண்ணணும்?
ஷிஃப்ட் பண்ணணும்.
ஷிஃப்ட் பண்ணணும். இதுலேருந்து ஷிஃப்ட் பண்ணணும். பண்ணிடுவியா? இதில் பண்ணிட்டீங்கன்னா நீ வந்து உனக்கு போகலாம். இதில் பண்ணிட்டீங்கன்னா இங்கே தான் போக முடியும். Very good. எப்பவுமே வந்து இந்த பிளேமிங், சரியா? அதுக்கடுத்து வந்து நம்மளை பற்றி வந்து ராங் இன்ஃபர்மேஷன், சரியா? இது எப்பவுமே வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ண வேண்டாம். அதே சமயத்தில் வந்து ரிஜெக்டும் பண்ண வேண்டாம், சரியா? இதை பார்க்கறது நம்ம வேலையை கெடுத்து போடும். கிரிக்கெட்டில் உனக்கு வந்து எதிரணியை எப்படி டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னா, நேர் ஆப்போசிட்டாக ஒரு 5-6 அழகிகளை வச்சு டான்ஸ் ஆட வைப்பான். பார்த்துருக்கியா? இவன் என்ன செய்வாங்கன்னா, அவங்கள பார்த்துட்டு இவன் இன்ட்ரெஸ்ட் மாறிடும். ஓகே, அதனால இந்த விஷயத்த நீ வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா you will be stand here. அப்போ அக்செப்ட் பண்ண வேணாம், ரிஜெக்ட் பண்ண வேண்டாம். இது it's not part of you, சரியா? வீட்டில் ஸ்கூலில் வந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, ஸ்டடி. இங்கே வந்து டயர்ட் நினைக்கிறீல்ல, இது ரெண்டுமே வந்து இமேஜினேஷன்.
டயர்டுங்கிறதும் தப்பு,
ம்.
வீட்டில் படிக்கணும் தப்பு. ரியாலிட்டி what அப்படின்னா, how you are using home, how you are using home for rest அல்லது ரிப்பேர். எது கரெக்ட்? ரிப்பேர்னா நீ உன்னை ஸ்கூலில் உள்ளதை இங்கே டெவலப் பண்ணணும், இதைத்தான் பண்ணணும்.
ப்ரிப்பேர் பண்ணு.
சரியா? இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து இது வராது. ஏன்னா நீ உள்ள வீட்டுக்குள்ளே வந்தோன்னே என்ன செய்யணும்னா, if it is possible first take bath. பெட்டில் உட்காந்து படிக்கக்கூடாது. ஓகே, அதுக்கடுத்து வந்து தனியாக வந்து படிக்கக்கூடாது.
ம். ம்.
தனி அலோன், லோன்லினஸ். சரி, ஹாலில் உட்காந்து படித்தா டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. இந்த டிஸ்டர்பன்ஸில் நீ படிச்சினா மட்டும்தான் நீ கான்சன்ட்ரேட் பண்ணுவ. புரிஞ்சுதா? இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எம்ப்ரேஸ் டிஸ்கம்ஃபர்ட். எம்ப்ரேஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்?
டிஸ்கவர். நமக்கு
வசதி குறைவை ஆதரிக்கணும்னு அர்த்தம். இது செஞ்சு வரும்.
பேசிட்டே
ஸ்கில்டு பீப்புள் வந்து அலோன், புரியா?
ம்.
அன்ஸ்கில்டு வந்து குரூப், மேனேஜர் வந்து சிங்கிள், லேபர் வந்து மல்டி. நீ என்னவா இருக்கணும்?
மேனேஜ் ஸ்கில்.
அப்போ என்ன? அப்போ நீ ஏன் இதுக்குள்ளே போக விரும்பக்கூடாது. இது வந்து லேபர் மைண்ட்.
ம்.
மாற்றிக்கலாமா? இப்போ கிளியரா? அடுத்து நீ டயத்தை ஒன்றுமே பண்ண வேண்டாம்.
வந்து அது
இது பர்மனன்ட் கான்ஸ்டன்ட். மைண்ட் ஒன்று கரெக்ட், மைண்டு தான் கரெக்ட் பண்ணணும். சரியா? இப்போ நீ என்ன செய்யணும்? Study for what NEET. இப்போ நமக்கு வந்து பசி, டயர்டு, இது ரெண்டையும் மறந்துடணும். வேறு வழியே இல்லை, நம்ம ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு மட்டும் தெரியும். ஓகேவா? குட். சரி, இப்போ அடுத்து இது என்ன எழுதியிருக்கேன்? பிஃபோர் MSK alone. இதுதான் உன்னுடைய பிஹேவியரல் ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ். சரியா? பண்ணிடு. முகத்தை வந்து எப்பயும் மகிழ்ச்சிகரமாக வை. அதில் என்னன்னா, ஹாப்பினஸ்ங்கிறது என்டர்டெயின்மெண்ட் கிடையாது, it's state of being. Madam ஒன்று உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருமா, இந்த இதில் போட்டிருப்போம். சரியா? அந்த ஸ்டேட் ஆஃப் பீயிங் தான் முக்கியம். Not wasting the time. Entertainment is wasting the time, happiness is using time. பணம் சம்பாதிக்கிறது ஹாப்பினஸ்ஸா என்டர்டைன்மெண்ட்டா?
ம். ஹாப்பினஸ்.
ஹாப்பினஸ். பணம் சம்பாதிக்கிறோம் டயர்டாக வேணாம், பணம் சம்பாதிக்கிறோம் டயர்டாக வேணாம். ஏன்னா அதில் ஹாப்பினஸ் இருக்குது. வேலை செய்யறவன் டயர்டாயிடலாம். ஏன்?
ஹாப்பினஸ்.
ஹாப்பினஸ் இல்லை. ஏன்னா வேலை செய்யறது கஷ்டமாக இருக்குது. அதனால இவர் எங்கிட்ட வந்து இன்டர்நேஷ்னல் லேர்னிங் வர்றாங்க. உங்கள் அம்மா ஒன்னால தான் உங்கள் அம்மாவே பாஸ் பண்ண போகுது. சரியா? ரெண்டு பேர்த்துக்கு போட்டி. நீ ஃபர்ஸ்ட் மார்க்கா உங்கள் அம்மா ஃபர்ஸ்ட் மார்க்குன்னு பார்க்க போகிறோம். ஓகே, வேற என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி மேடத்தை டிஸ்கஸ் பண்ணுவோம்.
மற்றவங்க படிக்கிற மாதிரி நீ படிச்சீன்னா மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. இந்த இன்டர்நேஷ்னல் லேர்னிங்குள்ளே உன்னோட டவுட்டை கிளியர் பண்ணிகிட்டே வந்துடும். அதே மாதிரி உனக்கு ஏதாவது படிப்பில் டவுட் இருந்தால் மொபைலில் தேடாத, கூப்பிட்டு இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணிடு. எனக்கு இந்த மாதிரி டவுட்டு, நான் எப்படி அதை எடுக்கணும்னு டிஸ்கஸ் பண்ணிடு. அந்த வழி ஃபாலோ பண்ணி நீ டெவலப் ஆக முடியும். மொபைல் யூசேஜ் நீ தவிர்க்க முடியும். மொபைல்னால நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. அது மட்டும் மைண்டில் ஃபிட் பண்ணிக்கோ. தேவைக்கு மட்டுமே கையில் எடு. மற்ற நேரத்தில் அது பக்கத்துலேயே இருந்தாலும் நம்ம கைக்கு அது வேண்டியது. உன் பக்கத்துலேயே ஒரு ஸ்டேஜுக்கு நீ மேலே வந்துட்டீன்னா உன் பக்கத்துலேயே இருந்தாலும் உனக்கு அதை எடுக்கணும்னு தோணாது. இப்போ ஃபோன் வச்சுட்டே தான் இருக்கணும், நாங்கள் எடுக்கவே மாட்டோம். யூசேஜ் இருந்தால் மட்டும்தான் அதுக்குள்ளே போவோம், மறுபடியும் அப்படியே தான் இருக்கும். அப்போ நீ அந்த ஃபிட்டுக்கு வந்துடுற.
இப்போதைக்கு நமக்கு என்னன்னா, உன் பின்னாடி வந்து ஒரு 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 பிராண்ட் வேணும், ஒரு பெரிய லெவலில் வரணும். அதுக்கு வந்து இப்போ இருக்கிறது மார்க் மட்டும்தான். நீயாவே இருக்க வேண்டாம், விட்டுரு. 500க்கு ஒரு மார்க் விட்டுரு, உனக்கு ரிலாக்ஸேஷன். 495 எடு, நீ நீயாவே இருக்க வேண்டாம், விட்டுரு. 499 இருக்கலாம்ல, அதுக்கு என்ன செய்யலாம்? அப்போ நீயா மாறிடுவ. இப்போ நம்ம எதோட ஒட்டினாத்தான் ஜெயிக்க முடியும். இப்போ எதுக்கு எங்கிட்ட வந்திருக்கு? நீ இன்டர்நேஷ்னல் லேர்னிங் வந்திருக்க ஜெயிக்கிறதுக்கு, அப்படித்தானே? கரெக்டா? அப்போ ஏதோ ஒன்று ஒட்டு, நீ நீயா மாறிடுவ. அது clear? Okay. MSK international learning for what அப்படின்னா, you can get more marks because I am preparing to get more marks through our எங்களுடைய mind set knowledge international learning process.